அண்ணா ஊதுவத்தி எவ்வளோண்ணா?
அண்ணா 15 ரூபாண்ணா.
இது கண் பார்வை எப்படிண்ணா போச்சு உங்களுக்கு?
பிரெயின் ஃபீவர், மூளை காய்ச்சல்.
புரியலண்ணா. மூளைக்காய்ச்சல். ஓகே. ஆ எங்கே உங்கள் வீடு எங்கண்ணா இருக்குது?
பாண்டிச்சேரி வீடு.
பாண்டிச்சேரிலேருந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறீங்களா? Okay okay. உங்கள் வீட்டில் ஃபேமிலிலாம்?
ஃபேமிலி எல்லாருமே பாண்டியில் இருக்காங்க.
ஆ okay okay. இதான் நல்லா வியாபாரம் ஆகுதாண்ணா?
ஆ ஆகுதுண்ணா, வியாபாரம் ஆகுது.
ஆ பசங்க எல்லாம் இருக்காங்களா?
ஒரு ஆண் ஒரு பொண்ணு இருக்குது.
ஆ
ஒரு வயசு குழந்த ஒன்று, 3 வயசுக்குள்ள ஒன்று இருக்குது.
ஆ உங்கள் ஒய்ஃபு எப்படி பிளைண்டு?
ஒய்ஃபு பிளைண்டு, ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க அவங்க.
ஓகே.
மதுரை பைபாஸில்.
ஆ Okay okay. அவங்க ஃபஸ்ட்டு கண் பார்வை இருந்து தான் உங்களை கல்யாணம் பண்ணாங்க. ஆ
கண் பார்வை இல்லாதப்ப தான் கல்யாணம் பண்ணாங்க. கொஞ்சம் தெரிஞ்சுது, இப்போ அது கூட தெரியல.
ஓகே Okay okay. ஆ சரி சரிண்ணா. ஓகே. இப்போ வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு என் மூலியமாக ஏதாவது உதவி ஏதாவது தேவைப்படுதாண்ணா?
கண்டிப்பாக எங்களுக்கு உங்களால் செய்ய முடிஞ்சால் எங்களுக்கு ஒரு ஒயர், கூட பின்னுற ஒயரு, சிசரு, அதுக்கு உண்டான ஒரு அடி ஸ்கேலு, இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஆ ஆ வேறு ஏதாவதுண்ணா?
வேறு ஏதாவதுன்னா அதை வச்சு நாங்கள் பார்த்துக்கிறோம்ண்ணா. ஊதுவத்தியும் வேணும்னா அதையும் வச்சு பார்த்துக்குறோம் நாங்கள்.
அப்படியா?
ம்
இது நீங்களே கூட பின்னுவீங்களா இல்லை?
ம் நாங்களே பின்னுவோம்.
Okay okay
சேரும் பின்னுவோம், சேர் ஆர்டர் பிடிச்சி பின்னுவோம்.
ஓகே. ஆ
கூட கூட பின்னி சண்டே மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே. எங்கள் பாண்டிச்சேரியில்.
பாண்டியில்.
சரி சரி. ஓகே.
அதனால் இங்கே நாங்கள் வர வேண்டிய வேலை இல்லைல்ல.
சரி சரிண்ணா. ஓகே.
ம்
சரிண்ணா, நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம், என் கூட வாங்க.
ம்
இங்கே கடை இருக்குது, நான் உங்களை கூப்பிட்டு போய் வாங்கி தரேன். உங்களால் வர முடிஞ்சால் வாங்க.
சரிங்க சரிங்க, போகலாங்க.
போகலாமாண்ணா?
ம் சரி வா.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தேவைப்படுற ஊதுபத்தி, அந்த ஒயரு, என்ன?
கூட ஒயரு, சிசரு, ஆமாம் ஸ்கேலு.
ஆ சிசரு, ஸ்கேலு. ஓகே. ஆ ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா, உக்காருண்ணா உக்காருண்ணா.
இந்த வேலையை பார்த்தது பார்க்குறவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த எங்கள் ஊர்லேயே பார்த்து சொல்லிவிட்டு ஆ போங்கண்ணா.
ஆ புரியுது புரியுது. ஆ சரி போகலாமாண்ணா?
முஸ்லீம்ஸ் இருக்காங்கல்ல,
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நான் ரோடு கிராஸ் பண்ணிடுறேன்.
உடம்பு சரியில்லை, நான் இப்போ ஏதோ ஏன் பொண்டாட்டி உங்களை நம்பி நான் கதிர்காமத்தில், ஆ கதிர்காமத்தில் போய் சேர்த்து
ஆ ஆ ஆ நான் பேக் இங்கே இருக்கட்டும், இப்படி வாங்க. ஆ
ஏடா கூடமாக விட்டாங்க.
ஏடா அடுத்தவங்களாம் பொழைக்க தேவையில்ல.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
எவ்வளோ
அக்கா, அவர் வியாபாரம் பண்ணுறது ஊதுபத்தி வேணும். என்ன ப்ரைஸில் வேணும் ஐயா?
கம்மி பட்ஜெட்லேயே பாருங்கக்கா.
ஒரு 4 பாக்ஸ் கொடுங்க. அது வேணாம், பார்த்துங்க, தொட்டு பார்த்துங்க.
ம் சரி ஓகேண்ணா,
ஆ உங்க கூட 2 பாக்ஸ், ஒன்று கூட 2 பாக்ஸ் வாங்கிக்கோங்க. போதுமா 4?
போதும் போதும். அதுக்கப்புறம் என்ன பார்த்துக்கலாண்ணா.
சரி ஓகே.
ஒருத்தவங்க செய்கிறாங்கன்ட்டு அவங்கள சும்மா இது பண்ணக்கூடாது நம்ம.
இப்படிலாம் கிடையாதுண்ணா.
அப்படி கிடையாது. அது வித்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ
நான் இது மாதிரி வித்துருச்சுன்னா அப்படின்னு நாங்கள் சொல்லணும்
ஆ
இல்லை இல்லை
உங்களுக்கு.
ஆ
வித்துருண்ணா.
இல்லை விற்கும், வாங்கி கொடுக்குறவங்களுக்கு நம்ம சொல்லணும்.
எல்லாமே உங்களுக்கு இல்லை கரெக்டு தான்.
என்ன?
இப்போ நீங்கள் ஒரு முறை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதே இடத்துல நீங்கள் நின்னீங்கன்னா ரெண்டா கேட்டு வாங்கிட்டு போவாங்க.
இல்லை நாங்கள் அந்த கோயிலுக்கிட்ட தான், சர்ச்சுக்கிட்ட தான் விற்போம்.
அது அதான் அதே இடத்துல
அக்கா, கவர் என்ன கிடைக்குமா?
கவர் ஒன்று கொடுங்க.
கண்டிப்பாக தரேன். சரியா?
காசு இன்றைக்கி வர நாளைக்கு போவேண்ணா.
அப்படி இல்லைங்க. இப்போ நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, நான் அந்த பொருள் வித்துருச்சின்னு சொன்னால் உங்களுக்கு சந்தோஷம்.
வேணா. ஆ ம்
நான் விற்கலை, விற்காம அப்படியே வச்சுருக்கேன்னா இல்லை அது சங்கடம்.
விற்கும்ண்ணா. அது எப்படி விற்காம போகும்? விற்கும், அவ்வளோதான். விற்கும், அவ்வளோதான்.
ஒருத்தங்க சங்கடப்படுத்தக்கூடாது நம்ம.
ஆ
அதுக்கு தான் கம்மியாக வாங்கிட்டு போனாலும் விற்றுட்டா கூட திருப்பி வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணால் அதே கடைக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்துடுவீங்க.
அக்கா அமுச்சிட்டேன். 1 7. ஆ
அப்படிங்க பாருங்க, உங்களுக்கு பேக் கொடுத்துருக்கேன்.
ம் சரி.
பேக்கில் அடுக்கி வச்சு
சரிக்கா, நன்றிக்கா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
வாங்கண்ணா வாங்க. அக்கா அமுச்சிட்டேன். வாங்கண்ணா கீழே இறங்குங்க.
ஆ சொல்கிறேன்.
அண்ணா எவ்வளோண்ணா வருது? அந்த 36 36 தான். உள்ள வாங்க, உள்ள வாங்க.
எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே.
இது கத்திரிக்கோல்.
அண்ணா மடக்கிற கத்திரிக்கோல் இருக்கா?
அது சின்னதாக இது சொல்கிறீங்களா?
அது இருக்காது. இந்த கீச்சைன் மாதிரி மடக்கிற மாதிரி வரும்ல, அது இல்லை.
இந்த அது மாதிரி இல்லை. அது ஓகேவா?
ஆ இதை வச்சுங்க.
பெருசாக எது வேணும்?
இது இருக்கட்டும், இது இருக்கட்டும்.
இது வேணுமா?
ம்
ஸ்கேல் வந்து கரெக்டாக இல்லை, இதுதான் இருக்குது, கண்ணாடி தான் இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம்
சரி ஓகே.
எதுக்கு கரெக்டாக அவங்களுக்கு இந்த அளவு வைக்கிறதுக்கு தானே.
ஆ ஆ
மெதுவாக இருங்கண்ணே ஸ்டெப்பு.
ஆ ஆ கீழே படிக்கட்டு இருக்கு.
எந்த ஏரியாண்ணா இது?
இது வந்து வண்ணாரப்பேட்டை. இங்கே வாங்க வாங்க, வரமா வண்டி.
ஏரியா பார்த்துட்டோம்னா வந்துடலாம்.
ஆ அவ்வளோதான். உங்களுக்கு ஊதுவத்தி வாங்கியாச்சு, கூட வயர் வாங்கியாச்சு.
கூட வயிறு. ம்
ஆ எடுத்துகிட்டு போயிடுவீங்களா எல்லாத்தையுமே?
ஆ ட்ரெயினில் எடுத்துகிட்டு போயிடலாண்ணா.
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவீங்களா? ம்
இல்லைன்னா செல்லை வாங்கிட்டு அப்படியே கோயம்பேடுக்கு பஸ் ஏறி நேராக.
ஆ இருண்ணா இருண்ணா, உக்காருங்கண்ணா. உக்காண்டிங்களா?
ஆ ஆ
போகலாமா? எப்படி நிப்பாட்டுறேன்,
ஆ
இறங்கிங்கண்ணா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ இதில் என்னண்ணா thanks இருக்குது, நீங்கள் வேறு.
இல்லை அப்படி கிடையாது, இப்போ வேறு நான் பார்க்கக்கூடாதுன்ட்டு இந்த அளவுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணுறீங்களா, அதே பெரிய விஷயம் தான்.
இந்தாங்க இந்தாங்க. ஓரமாக ஓரமாக. கால் சுடலையாண்ணா உங்களுக்கு?
எல்லாம் பழகிடுச்சுண்ணே,
ஆ
பார்த்துக்கலாம்.
உங்கள் ஸ்டைலில் மாட்டிங்க.
ஆமாம், அது ஏன்னா அப்படி மாட்டினா தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. பஸ்ஸில் போனால் ஜெராக்ஸ் கொடுக்கணும்,
ஆ ஆ ஆ
ட்ரெயினில் போனால் டிக்கெட் எடுக்கணும்.
ஓகேவாண்ணா?
ஆ ஓகே
ஊதுவத்தி இந்தாங்க.
ஓகே. அடே அப்பா.
ஓகேவா?
ஓகே, நான் உள்ளே போயிடும்.
இந்தாங்க.
ஓகே,
ஓகேவாண்ணா? சந்தோஷமா உங்களுக்கு?
தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
அண்ணா
இதுக்கு மேலே நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏதோ என்னால் முடிஞ்சால் நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி ரைட்டு
இதை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள், சரிங்களா?
ரைட்ண்ணா. ம்
அக்காவை பத்திரமா பார்த்துங்க, பசங்களையும் பத்திரமா பார்த்துங்க.
ம் ரைட்ண்ணா, ரொம்ப thanks. நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதுவே எவ்வளோ பேர் கேட்டாங்க, ஆனால் அவங்களால வந்து செய்ய முன் வரல.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
நீங்கள் பார்த்த உடனே கூப்பிட்டு போய் எல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க.
ரெடி பண்ணலாம் வைக்கலண்ணா, அப்படியே கூப்பிட்டு போனோம் நம்ம.
ஆ பரவாயில்ல.
நீங்களும் கூட தான் வந்தீங்க.
ஆமாம்,
இங்கே ஏதாவது கண்டிப்பாக உதவி தேவைப்பட்டா எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா?
கண்டிப்பாக. ம் சரி.
இப்போ எங்கள் ஊருக்கு கிளம்புறீங்களா?
ம் ஊருக்கு கிளம்புறேன் நான்.
சரிண்ணா ஓகே.
பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அவங்க நான் ஒரு
ஆ சரிண்ணா ஓகே. அக்கா ஃபஸ்ட்டு என்ன வேலை நான் செஞ்சுட்டு இருந்தாங்க?
அவங்க வந்து கம்ப்யூட்டரில் முடிச்சுட்டு பார்த்துருந்தாங்கண்ணே.
என்ன படிச்சிருக்காங்க அவங்க?
Computer BSc.
BSc முடிச்சிருக்காங்களா?
ம்
Super super. ஆ BSc முடிச்சிருக்காங்க, ஆனால் எவ்வளோ கஷ்டம் இல்லை.
BSc. ம் அவ்வளோ கஷ்டம்.
ஆ இப்போ வந்து இந்த ஒயர் வந்து
இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அவங்களுக்கு.
அக்காக்கா?
ம் டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடி பண்ணி விட்டோம்னா எக்ஸாம் வந்து எழுதிட்டாங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ சரி ஓகே ஓகே. ஆ அவ்வளோதான்.
ஏன்னா நானும் இந்த வேலைக்கு வர வேண்டியதில்லை.
ஆ ஆ சரிண்ணா ஓகே.
சரி, பார்த்து பத்திரம், பத்திரமா போங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
தேங்க்ஸ்லாம் வேணாண்ணா. ரெண்டு குழந்தைய பத்திரமா படிக்க வைங்க.
ம் சரிங்க.
படிச்சு வச்சு என்ன பண்ண போகிறீங்க பாப்பாவை?
படிப்போம், ஃபஸ்ட்டு அதை படிக்கட்டும்.
ஆ, படிக்க வச்சா நல்லா பெரிய ஆளாக்குங்க.
அதுக்கு தான் நம்ம டாக்டரு நர்ஸுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுங்களுக்கு என்ன விருப்பம்ன்றது நமக்கு தெரியாது.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
அதுங்க எந்த ஏமிக்கு போகுதுங்களோ அந்த ஏமிக்கு வரட்டும்.
சரிண்ணா, ஓகே. சரி, பார்த்து போகிறீங்களா?
ம் சரிங்கண்ணா.
இந்தாங்க, கையில் பிடிச்சிங்க.
ஸ்டிக்கு கையில் இருக்கே.
ஸ்டிக்கு இப்படி கையில், என் கையில் தான் இருக்குது ஸ்டிக்கு.
ஓ, உங்கள் கையில் இருக்குது.
எப்படி எடுத்துகிட்டு போவீங்கன்னு தெரியலையே.
அதெல்லாம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கையில் பிடிச்சிக்கணும்னா வேலை முடியும்.
இந்தாங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
சரிண்ணா, பார்த்து பத்திரம்.
ஆ ஓகே.
சரிங்களா? All the best. இப்படி இப்படி போகணும்.
ஆ ரைட்டு. இல்லை பஜாரில் போயிட்டு அப்படியே வந்துடுவேன்.
ஆ சரி, ஃபோன் வாங்கிட்டு நீங்கள் பார்த்து கிளம்புறீங்களா?
ம் ம் இதாங்கண்ணா.
சரிண்ணா, பார்த்து போங்க.
ம் ஆ ரைட், ஓகே ஓகே.
பொருள் பத்திரம். சரிங்களா? பார்த்தண்ணா, பாய்.
ம் ஓகே.
அப்படி இப்படி போயிடுங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
இப்படி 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 போகணும். வெளியே தாண்டி விட்டால் போயிடுவீங்களே.
ஆ ஆ ஆ
செருப்பு வாங்கி தரேன்னு சொன்னால் வேணான்றீங்க.
இல்லை இல்லை, நான் செருப்பு நான் வாங்கிக்கிறேண்ணே. ஏன்னா ரொம்ப ஒருத்தவங்களுக்கு இது பண்ணக்கூடாது.
சரி, ஓகே. அப்படிலாம் கிடையாதுண்ணா. சரிண்ணா, பார்த்து போங்க.
ம் சரி, ஓகேண்ணா.
பொருள் பத்திரம்.
Okay okay.
ஓகேண்ணா.